எதிர்நீச்சல் தொடர்கிறது சீரியலில் தலை தீபாவளி கொண்டாட்டத்தின் போது பார்கவியை மீண்டும் விதமாக சீண்டிய கதிர், கரிகாலன் ஆகியோர் செய்த செயலுக்கு அவர் தக்க பதிலடி கொடுத்திருக்கிறார். எதிர்நீச்சல் தொடர்கிறது சீரியலில் தர்சன் பார்கவிக்கு ஜனனி வெற்றிகரமாக திருமணத்தை நடத்தி முடித்த நிலையில் இந்த சேலஞ்சில் தோற்றுப்போன சோகத்தில் இருக்கக்கூடிய ஆதி குணசேகரன் தன்னுடைய பழைய பகை ஒன்றை தீர்க்க ராமேஸ்வரத்திற்கு சென்றிருக்கிறார். இதனிடையே அவர் ஈஸ்வரியை தாக்கிய வீடியோ ஆதாரம் புது வில்லன் ஒருவரிடம் சிக்கியிருக்கிறது. இதனால் அந்த வீடியோவை வைத்து பிளாக்மெயில் செய்ய வரப்போகும் அந்த வில்லன் யார் என்கிற எதிர்பார்ப்பும் பரபரப்பை எகிரிய வண்ணம் உள்ளது. இந்த நிலையில் இன்றைய எபிசோடில் என்ன ஆனது என்பதை தொடர்ந்து நாம் பார்க்கலாம். தர்சன் பார்கவிக்கு தல தீபாவளி என்பதால் அதை கொண்டாட அனைவரும் தடபுடலாக தயாராகி வருகிறார்கள். இந்த நிலையில் எல்லோருக்கும் நந்தினி புது ட்ரெஸ் எடுத்து வந்த நிலையில் விசாலாட்சிக்கும் ஒரு புடவை கொண்டு வந்து கொடுக்கிறார். அதை விசாலாட்சி வாங்க மறுக்கிறார். இதையடுத்து கதிர் தன் பங்கிற்கு தன்னுடைய அம்மாவுக்காக ஒரு புடவையை வாங்கி கொண்டு வந்து கொடுக்க அதை பார்த்து விசாலாட்சி, நான் எப்படிடா இதையெல்லாம் போட்டுக்க முடியும் என கேட்கிறார். ஏனெனில் கதிர் விசாலாட்சிக்கு பேன்சி புடவையை வாங்கி வந்திருக்கிறார். இதை பார்த்த நந்தினி, ரேணுகா, ஜனனி ஆகியோர் சிரிக்கின்றார்கள். அறிவுக்கரசி ஜிகு ஜிகுன்னு போட்டு சுத்துற அல்ல, அந்த நினைப்பிலேயே அதே மாதிரி எடுத்துட்டு வந்திருக்காரு என கலாய்க்கிறார் நந்தினி. அருகில் இருந்த கரிகாலனும், என்ன மாமா அறிவுக்கரசியை நினைச்சு எடுத்தியா என கேட்க, இதனால் கடுப்பாகும் கதிர் அவனை கண்டபடி திட்டி போடுகிறார். பின்னர் தர்சன் பார்கவிக்காக தடபுடலாக விருந்து சமைத்து அவர்களை ஹாலில் உள்ள டைனிங் டேபிளில் அமர வைத்து ரேணுகா, நந்தினி, ஜனனி ஆகியோர் விதவிதமான உணவுகளை பரிமாறுகிறார்கள். அப்போது அவர்களை பார்த்து பேசும் கரிகாலன், ரூமுக்குள்ள போய் பூட்டிக்கிட்டு என்னென்னமோ பண்றீங்க, வெளியே வந்தா ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க என்று கொச்சையாக பேச, இதனால் கடுப்பாகிய பார்கவி சட்டென எழுந்து கரிகாலனுக்கு பதிலடி கொடுக்கிறார். அதேபோல் நந்தினியை பார்க்க அவரது அம்மா வீட்டு வந்த நிலையில் அவரை பார்த்து எதுக்கு இங்க வந்தீங்க என மூஞ்சில அடிச்சபடி பேசுகிறார் கதிர். அப்போது சத்தம் கேட்டு அங்கு வந்த நந்தினி கதிரை திட்டி போடுகிறார். இதையடுத்து என்ன ஆனது என்பதை இனிவரும் எபிசோடில் இன்று பார்க்கலாம். மேலும்.